உங்க எல்லாருக்கும் தெரியும். அவங்க வந்து நம்மளுக்கு 18,000 மெகாவாட்டு தான் தேவையாம் மின்சாரம். ஆனா எவ்வளவு நம்ம தமிழ்நாடு உற்பத்தி பண்ணுது தெரியுமா? 36,000 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி பண்ணுது. NLC வெறும் 2200 மெகாவாட் தான் உற்பத்தி பண்ணுது. அதுலயே 600 மெகாவாட்டை தமிழ்நாட்டுக்கு கொடுத்துட்டு மிச்சம் வெளி மாநிலத்துக்கு கொடுத்துட்றாங்க. இதுக்கு எதுக்கு NLC? இவங்க ஏன் நமக்கு தேவை? அவங்கள முதல்ல வீட்டுக்கு அனுப்பணும். தேவையே கிடையாது அவங்க இந்த ஊருக்கு. முதல்ல அனுப்பி விட்டுறணும். வேலையும் கொடுக்க மாட்டீங்க, எங்க இடத்தையும் எடுத்துக்கிட்டீங்க, கரண்ட் யாருக்கோ விக்கிறதுக்கு நாங்க ஏன் எங்க இடத்த கொடுக்கணும்? எதுக்கு நாம இடத்த அவங்களுக்கு கொடுக்கணும்? கொடுக்கவே கூடாது. அதனால இத தெளிவா இருங்க. ஏமாத்தி வருவாங்க, ஓட்டு கேட்கறதுக்கு வருவாங்க, அப்ப நல்லா சொல்லி அனுப்புங்க. ஓகேவா? புரிஞ்சுதா? ஓட்டு எப்படி கேட்க வருவாங்க? 1000 ரூபாய் கொடுத்துட்டு உரிமை தொகை, உரிமை தொகை, இது உங்க உரிமையா? எங்க உரிமை எங்க நிலம், எங்க உரிமை என் வீடு, என் உரிமை என் குழந்தைங்களுக்கு படிப்பு, என்னுடைய உரிமை, மகளிருடைய உரிமை, நல்ல ஒரு தன்மானமுள்ள வாழ்வு. யார்கிட்டயே போய் பிச்சை எடுக்கக்கூடாது. 1000 ரூபாய் பிச்சை போடுறீங்களா? போட்டுட்டு ஓட்டு வாங்குறதுக்கு வரீங்களா? என்னது இது? அந்த 1000 ரூபாவை எங்க வீட்டுல இருக்குது, எங்க அண்ணன் என்ன இருக்கமா, அந்த 1000 ரூபாய் எப்படி வந்தது சொல்லுங்க? நம்ம வீட்டுல இருந்து டாஸ்மாக்ல கொண்டு போய் கொடுத்துருப்பாங்க பாருங்க. அப்பா, அண்ணன், கூட பிறந்த தம்பி, பிள்ளைங்க எல்லாம் டாஸ்மாக்ல கொடுத்த 1000 ரூபாய் தான் உங்க வீட்டுக்கு பேங்குக்கா வருது. அதுவா வேணும்? அதுவா நம்ம உரிமை? அதுவா உரிமை தொகை? அசிங்கம். அதுவே வேணாம் எங்களுக்கு. எங்க இடத்த கொடு, நாங்க நிம்மதியாக வாழ, சுய மரியாதையுடன் வாழ எங்க இடம் தான் எங்களுக்கு வேணுமே தவிர அந்த 1000 ரூபான்றது என்ன? அதை கொடுத்து ஓட்டு வாங்குறதுக்கு இன்னும் கூட போடுவாங்க பாருங்க. இப்ப எலெக்ஷன் வேற வருது இன்னும் 3-4 மாசத்துல. உரிமை தொகை எவ்வளவு பெரிய உரிமை தொகையா? 1000 ரூபான்றது எவ்வளவு தூரம் பெருசாகுதுன்னு தெரிய போறது இல்ல. இன்னும் அதிகமா கூட போடுவாங்க. அதுவும் நம்ம மக்கள் தான் 70,000 கோடி குடிக்கிறாங்களே. எப்படிதான் 70,000 கோடி நம்ம வீட்டுக்கு வர வேண்டிய காசு மொத்தம் டாஸ்மாக்ல தான் இருக்குது. 70,000 கோடி குடிக்கிறாங்களாம். நம்ம கிட்ட ஒரு 1000 ரூபாய் இருந்தா நல்லா இருக்கும், இல்ல ஒரு 10 லட்சம் ரூபாய் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். 70,000 கோடி ரூபாவை நம்ம ஆண் மக்கள் போய் டாஸ்மாக்ல கொடுத்துட்டு வராங்க. அது நம்ம காசு தானே? யார் காசு? உங்க காசு தானே? உங்க வீட்டுல இருக்க வேண்டிய காசு தானே? அது இருந்தா கழுத்துல நல்லா பல பலன்னு கோல்டு செயின் போட்டுக்கலாம், ஒரு 10 புடவை வாங்கி பட்டு புடவை வாங்கி கட்டிக்கலாம், எல்லாம் வெளியூருக்கு போலாம். எல்லாத்தையும் கொண்டு போய் டாஸ்மாக்ல வச்சிடுறாங்க. அதுதான் இங்க நடக்குது.